உலக விபத்து மற்றும் உடற்காய தினத்தை முன்னிட்டு அட்லஸ் மருத்துவமனை மற்றும் ரோட்டரி கிளப் பட்டர் ஃபைல்ஸ் கிளை இணைந்து விழிப்புணர்வு பேரணி. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள வி என் நகர் பகுதியில் அட்லஸ் மருத்துவமனை மற்றும் ரோட்டரி கிளப் பட்டர் ஃபைல்ஸ் கிளை இணைந்து உலக விபத்து மற்றும் உடற்காய தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் சிறப்பு விருந்தினராக திருச்சி மாநகர காவல் ஆணையர் காமினி, ரோட்டரி சங்கத்தின் மாவட்ட தலைவர் கார்த்திக் ஆகியோர் கலந்து கொண்டு பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இதில் ரோட்டரி சங்க செயலாளர் சுபா பரா பராசக்தி ரேவதி மற்றும் அட்லஸ் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் மற்றும் எலும்பு முறிவு மருத்துவர் டாக்டர் ஜெய்கிஸ், செயல் இயக்குனர் டாக்டர் கீதா சங்கர் மற்றும் எலும்பு மூட்டு மருத்துவர் டாக்டர் பாலாஜி அபிலேஷ், காலித் ஷரீப் மற்றும் செவிலியர் செவிலியர் மருத்துவமனை ஊழியர்கள் ஆகியோர் பேரணியில் கலந்து கொண்டு சாலை விபத்து மற்றும் தீ விபத்துகளில் முன்னெச்சரிக்கையாக இருக்க வலியுறுத்தி உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இந்த பேரணியில் சாலை விபத்துகள் மற்றும் உடற்காய் சம்பந்தப்பட்ட பதாகைகள் ஏந்தி சென்றனர்.
அது பண்ணி கீழே போடுறாங்க, நீங்க வந்து கீழே போடுவாங்க. ஏன் போடாம?